தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழ் ராகம் மீடியாவின் மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதை உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஐயப்பன் பாடல். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதை உங்களுக்காண்டி இந்த பாடல். உச்சி மலை தனிலே ஐயப்பா, நீ ஒய்யாரமாய் அமர்ந்தவரே ஐயப்பா. காடு வனங்கடந்து ஐயப்பா, நாங்க காண வரோம் வந்த நெய்யே ஐயப்பா. உச்சி மலை தனிலே ஐயப்பா, நீயும் ஒய்யாரமாய் அமர்ந்தவரே ஐயப்பா. கேரளத்தில் இருப்பவரே ஐயப்பா, நாங்க கேட்ட வரம் தரும் ஐயா ஐயப்பா. பம்பா நதி பழகனே ஐயப்பா, அந்த பந்தளத்து சேவகனே ஐயப்பா. ஐயா இஞ்சி பற கோட்டை வந்தோம் ஐயப்பா, ஐயா இஞ்சி பற கோட்டை வந்தோம் ஐயப்பா. அந்த இருமுடி பிரிகரனே ஐயப்பா, ஐயா உச்சி மலையில ஐயப்பா, நீயும் ஒய்யாரமாய் அமர்ந்தவனே ஐயப்பா. சபரிமலை ஆண்டவனே ஐயப்பா, அந்த சங்கரனார் புத்திரனே ஐயப்பா. உச்சி மலைதனிலே ஐயப்பா, நீயும் ஒய்யாரமாய் அமர்ந்தவரே ஐயப்பா. சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. ஐயா கால ஐயா எரிமேலி வந்தோம் ஐயா ஐயப்பா, நாங்க எரிமேலி வந்தடைந்தோம் ஐயப்பா. நாங்க பேட்டை துள்ளி ஆடிடுவோம் ஐயப்பா. அந்த அழுதா நதி வாசகனே ஐயப்பா, எங்க அல்லல் துயர் தீர்ப்பவனே நீயப்பா. உச்சி மலை தனிலே ஐயப்பா, நீங்க ஒய்யாரமாய் அமர்ந்தவரே ஐயப்பா. அழுதமதியினிலே ஐயப்பா, அழகான கல்லெடுத்தோம் ஐயப்பா. கல்லிடும் குன்றத்திலே ஐயப்பா, அந்த கல்தனைய போட்டு வரோம் ஐயப்பா. நெய்யில குளிப்பவரே ஐயப்பா, ஐயா நெய்யில குளிப்பவரே ஐயப்பா, அந்த நித்திய பிரம்மச்சாரி ஐயப்பா. இருமுடி கொண்டு வரோம் ஐயப்பா, இரு.